அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா ரசமணி மட்டும் தான் பார்த்திருக்கோம். இப்ப அடுத்த லெவலான அஸ்வினி குளிகையை பத்தி பார்க்க போறோம். இந்த அஸ்வினி குளிகையோட என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மெடிடேஷன்ல உட்காரவங்களுக்கு, அதே மாதிரி ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு, இல்ல மாந்திரிகம் பழகணும்னு நினைக்கிறவங்களுக்கு, மாந்திரிகத்துல இருக்கவங்களுக்கு மந்திர சக்திக்கு இந்த அஸ்வினி குளிகை ரொம்பவும் நல்லதா இருக்கும். இந்த அஸ்வினி குளிகையோட நிறம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு பச்சை கலரா இருக்கும், இல்லாட்டி சிகப்பு கலரா இருக்கும். இதுவும் ரசமணி தான். ரசமணியோட அடுத்த நிலை தான் இந்த அஸ்வினி குளிகைன்னு சொல்லுவாங்க. அதாவது ரசவாதத்துக்குள்ள கொஞ்சம் முன்னாடி. அதே மாதிரி இந்த அஸ்வினி குளிகை இருக்கிறதுலே வச்சு ரொம்ப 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 ஈஸியா செய்யக்கூடிய ஒண்ணுல இந்த அஸ்வினி குளிகையும் ஒண்ணு. இப்ப நம்ம அதை எப்படி செய்யறதுங்கிறத பத்தி நாங்க உங்களுக்கு சொல்ல போறோம். முதல்ல என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க லிங்கத்துல இருந்தோ இல்ல சாதாரண கடையில இருந்து வாங்கின பாதரசத்தையோ சுத்தமா கிளீன் பண்ணிட்டு கிளீன்சிங் மெத்தட்ல உங்களுக்கு முன்னாடியே உள்ள எல்லா சுத்தி முறையும் உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதை முதல்ல நல்லா பாத்துக்கோங்க. அந்த மாதிரி சுத்தி பண்ணிட்டு சுத்தி பண்ண பாதரசத்துக்கு உயிர் கொடுக்கணும். அந்த பாதரசத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயிருள்ள பாதரசமா மாத்தணும். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நெருப்புல காமிச்சிங்கன்னா நார்மலா பாதரசம் வந்து நெருப்புல இருந்து புகஞ்சு போயிடும். அப்படி புகையாம அது வந்து மணியா நிக்கிற மாதிரி அது இருக்கணும். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பாதரசமா இருக்கணும், நெருப்புல கண்ணு அப்படியே ஒளி ஒளி விடுற அளவுக்கு அதை மாத்தணும். அந்த அளவுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாதரசத்துக்கு அதுக்கு சக்தி கொடுக்கணும். அது சக்தி கொடுக்கறது எப்படிங்கிற முறையும் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கு, அதை பாத்துக்கோங்க. அந்த மாதிரி சக்தி கொடுத்த பிறகு நீங்க கடையில இருந்து நாட்டு மருந்து கடையில போய் துருசு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. துருசு இல்லாட்டி காப்பர் சல்பேட்டு இல்லாட்டி மயில் துத்தம், இந்த மூணுமே ஒரே பொருள் தான். அது வந்து பாக்கறதுக்கு சின்ன சின்ன கல்லு மாதிரி ப்ளூ கலர்ல இருக்கும். முன்னாடியே உங்களுக்கு அதை வச்சு ஒரு முறை சொல்லியிருக்கு, அதை வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து நவசாரம்னு சொல்லிட்டு அது வந்து பாக்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் கல்லு மாதிரி இருக்கும், அதை வாங்கிக்கோங்க. ரெண்டுமே ஒரு முந்நூறு கிராம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்துட்டு நல்லா ரெண்டையுமே நல்லா பவுடரா அரைச்சுக்கோங்க. ரெண்டுமே பவுடர் அரைச்சு ஒன்னா கலந்து வச்சுக்கோங்க. ஒரு இரும்பு குண்டால ஒண்ணு எடுத்துக்கோங்க. ஒரு சின்னதா இரும்பு குண்டால எடுத்து அதுல வந்து பாத்தீங்கன்னா துருசையும் நவசாரத்தையும் ஒன்னா கலந்து அந்த இரும்பு குண்டால போடணும். அதுக்கு நடுவுல ஒரு முப்பது கிராம் பாதரசத்தை ஊத்தணும். அதுக்கு மேல என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா தண்ணி எடுத்து ஊத்தி வைக்கணும். தண்ணி எடுத்து ஊத்தி வச்சுட்டு அதை அசையாம அப்படியே, அதாவது ஊத்தி வச்ச தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஷேக்கிங் எதுவுமே ஆகாம ஒரு மூணு நாள் அப்படியே ஒரு இடத்துல எடுத்து வச்சிருங்க. வேற எந்த வேலையும் பண்ண வேண்டாம். ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னா, அந்த தண்ணியெல்லாம் கீழே கொட்டும் போது அது வந்து பாத்தீங்கன்னா திருப்பிடிச்சு பயங்கரமா திருப்பிடிச்சு கிடக்கும். அதெல்லாம் கீழே நீங்க கொட்டிட்டு அதுக்குள்ள இருக்கிற பாதரசம் வந்து பயங்கர வெயிட்டா தெரியும். அது நல்லா வாஷ் பண்ண வாஷ் பண்ண அப்படியே உங்களுக்கு வந்து இந்த பால் மாதிரி வெளியவே போகும். அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த மணியை எடுத்து ஒரு துணியில போட்டு அதை நல்லா பிழிஞ்சிங்கன்னா அது அப்படியே மணியாவே மாறி இருக்கும். அதுல ஒரு குச்சை சொருகி லைட்டா நெருப்பு மேல காட்டுங்க, கொஞ்சம் இறுகும். இறுகின பிறகு என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, படிகாரத்தை வந்து பாத்தீங்கன்னா நல்லா பவுடர் பண்ணி தண்ணியில கலக்கி அந்த மணியை தூக்கி இந்த படிகாரத்துல போட்டு ஒரு மூணு நாள் வைங்க. மூணு நாள் வச்சிருந்தாலும் அந்த மணி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஊமத்தன் செடியில உள்ள ஊமத்தங்காய், அதாவது கருவூமத்தை கிடைக்கிறவங்களுக்கு கருவூமத்தை பயன்படுத்துங்க. கருவூமத்தை கிடைக்காதவங்களுக்கு சாதாரண ஊமத்தக்காய் இருந்தால் பரவாயில்ல. அதோட மேல் லேயரை மட்டும் லைட்டா கட் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற விதையை பாதி எடுத்துட்டு அதுக்குள்ளார இந்த காயை வச்சு திருப்பியும் ஆல்ரெடி வெளியே எடுத்த விதையை அதுக்குள்ள போட்டு ஃபுல்லா ரொப்பிட்டு அந்த கட் பண்ண மேல் காயை அப்படியே வச்சு ஒரு நூல் எடுத்து ஃபுல்லா சுத்தி அதை ஃபுல்லா டைட்டா கட்டி வச்சிருங்க. அதுல ஃபுல்லா முள்ளா இருக்கனால கட்டுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அடுத்தது என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, ஏழு சிலை மண் செஞ்சு ஒரு கஜப்படம் போடணும். கஜப்படம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோம் என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, எடுத்தோம் கஜப்படம் வேணாம். எடுத்தோன்னு என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பத்து வெரைட்டி எடுத்து வச்சு அந்த வெரைட்டி வந்து அதுக்கு நடுவுல இந்த நீங்க செஞ்சு வச்ச சிலைமண் செஞ்ச இந்த பாதரச மணியை வச்சு எரிக்கணும். எரிச்ச பிறகு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஆயிரும். எக்காந்து கூட கீழே போட்டீங்கன்னா அது உடஞ்சிரும். அதனால கீழே போட வேண்டாம். திரும்பவும் எடுத்து ஒரு ஐம்பது வெரைட்டி வச்சு அதுக்கு நடுவில் திரும்பி இந்த பாதரச காய் புதுசா போடணும். ஊமத்தங்காயை வச்சு திருப்பி நல்லா எரிக்க ஆரம்பிங்க. எரிச்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பத்து நிமிஷம்ல அது எரிஞ்சு முடிஞ்சிரும். நல்லா எரிஞ்சா திருப்பி அதை வெளியே எடுத்துருங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு வெரைட்டி பண்ணுங்க. ஐநூறு வெரைட்டிலையும் நல்லா எரிச்சிட்டு அதை எடுங்க. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த டைம் கீழே போட்டா உடையாத தன்மைக்கு இருக்கும். அந்த நேரத்துல பாக்குறப்ப ஒன்னும் பச்சை கலரா இருக்கும், இல்லாட்டி செகப்பா இருக்கும். அடுத்தது என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னா தொள்ளாயிரம் வெரைட்டி போட்டு நல்லா எரிங்க. எரிச்சு எடுத்தீங்கன்னா அந்த பாதரச மணி ரொம்பவும் நல்லா வேலை செய்யும். அதை நீங்க எடுத்து உங்க கையில வச்சீங்கன்னாவே கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான சக்திக்கும் உங்களுக்கு பயன்படும். அந்த மணியை இன்னும் நிறைய விதத்துக்கு யூஸ் பண்ண முடியும். அது என்னென்ன விதங்கிறது இனி வரப்பதிவுல உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம். இனிமேல் கொஞ்சம் ரச குளிகைகளை பத்தி கொடுக்கலாம்னு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரச மணி மட்டும் தான் பார்த்திருக்கோம். சித்தர்கள் வந்து வானத்துல பறக்கிறதுக்கு, கண்ணுக்கு தெரியாம மறையிறதுக்கெல்லாம் பயன்படுத்தின குளிகையோட ரகசிய முறையவே வந்து இனிமேல் வெளியிடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இனிமேல் அதை பத்தி நீங்க வரும் பதிவுல பாப்பீங்க. மிக்க நன்றி.